ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் முழந்தால் படியிடுவோம் நவம்பர் மாதம் நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து உழைத்து மறித்து ஆத்து மாக்களை நினைவு கூறுகின்ற இம்மாதத்திலே நம்முடைய வெள்ளிவாக்கம் பங்கில் ஆசீர்வாதமான ஜெபமாலை திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் காலை முதல் மாலை வரை நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஆண்டவருடைய ஆசிர்வாதமான கிருபையை சிபத்தின் வழியாக பல புனிதருடைய பரிந்தரின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் புகழுக்குரிய தோய்மை நாக எல்லா காம் ஆராது நேயம் போக மாச்சியும் உன்னா நிலையான புகல் குறிய தூய்மை மிக நடனைங்க எல்லா காலமா ஆராதனையும் போகும் மாச்சியும் உள்ளாக கடவுள் Ne <speaking> with <in Spanish> மூவேளை ஜெபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கருதாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உங்களுடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உங்களுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உமுடைய திருவைற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தாயே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சுவிப்பமாக இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் மகிமை தலைவனை ஜபத்தைச் சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கா அர்பணம் ஓசுவே என்று உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமை காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உனதாக்கி கிறிஸ்தவராக்கி உன் ஒரே மகனின் இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டும் என்று உமை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளையெல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆவேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இந்த நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று தியாகமாயிருப்போரையும் நோயிற்றோரையும் கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி நோக்கி எங்களை ஆசிர்வதி தரலாம் என்று ஒளியாக நின்று எங்களை காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அணையின் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவாகுந்தால் படியிடுவோம் திருதயத்துக்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலம் விதவைகளுக்கும் அழாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தரலம் சிறையில் தனிமையில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் தரும்பு சாழ்ந்து பழிந்து போம் நாம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவ பெருக புதிய நியம முறைகள் வருக புலங்களாலே மனிதன் இதனை

இறைவா இந்த வியப்புக்குரிய உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற நாங்கள் அனைவரும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விழ்த்துணர் செய்தல் வீராக தந்தையாக இறைவனோடு தூய் ஒன்று பெல் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ நம்முடைய இரண்டு கரங்களையும் ஆண்டவருடைய அன்பின் பிரசனத்தை நோக்கி உயர்த்திடுவோம் தேவனே என்னை வழிநடத்தும் என்னை கரம் பிடித்து ஆசிர்வதையும் என்னை காப்பாற்றும் என்னோடு தங்கும் ஆண்டவரை என்று நம்முடைய இரண்டு கரங்களையும் ஆண்டவருடைய திரு ஆசிரை நோக்கி அவருடைய தெய்வீக நற்கருணையினுடைய பிரசனத்தை நோக்கி நாம் உயர்த்திடுவோம் நம்முடைய கரங்கள் எவ்வாறு ஆண்டவரை நோக்கி உயர்வதை போல நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு துயரங்களும் முழுமையாக கலைந்திருந்து நாமும் உயர்வதற்கான அருளை பாக்கியத்தை தேவனே எங்களுக்கு தாரம் என்று நம்முடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிப்போம் ஆசீர்வதியோ

மயீர்வதியோம் ஆசீர்வையோ ஆசீர்வதியோம் எமையாசிர்வேம் அருள் திருதேவேவன் போச்சி அவத்தம் திருநாமம் போற்றி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு அன்பே போற்றி அருள் தோயாவி போற்றி அவ தம் திரு ஞானம் போற்றி அருள் திரு அன்னை மரியாள் போற்றி अवतम तिर तोयमै पोटी अर तिर सोसै मुडीम पोटी अवतम तिर